வணக்கம் அன்பான குட்டிகளா, நாங்கள் இன்று மீண்டும் ஒரு தேவாரத்தை பாடப் போகிறோம். இந்த தேவாரத்தை இயற்றியவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இதன் பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே, புலி தோலை அரை கசைத்து பொன்னார் மேனியனே, புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல், மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால், அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே. சொல்லுங்க பிள்ளைகள். பொன்னார் மேனியனே, புலி தோலை அரை கசைத்து பொன்னார் மேனியனே, புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல், மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மிளிர் கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால், அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. திருச்சிற்றம்பலம்.